தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்டம் சார்பில் புதிய கிளை திட்டமிடுதல் குறித்தான நிர்வாகிகளின் சிறப்பு கலந்து ஆலோசனைக் கூட்டம் சென்னை பூக்கடை தேவராஜ முதலி தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சென்னமல்லீஸ்வரர் சென்னகேசவ பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் சென்னை கோட்ட பொருளாளர் தனசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 8வது கிளையாக திருவான்மியூர் வேளச்சேரி புதிய கிளை துவக்க விழா எவ்வாறு நடத்துவது என்றும், துவக்க விழா நிகழ்ச்சிக்கு சென்னையில் உள்ள அனைத்து திருக்கோவில்களில் இருந்தும் பணியாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிளை நிர்வாகிகளுக்கு துவக்க விழா அழைப்பிதழ்களை வழங்கினர். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவிலில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கு 40% சம்பள ஒதுக்கீட்டை பொது நிதியாக ஏற்படுத்த வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், மகப்பேறு காலத்தில் விடுப்புடன் கூடிய சம்பளம் திருக்கோவில் பணியாற்றும் தொகுப்பு ஊதிய தினக்கூலி பெண் பணியாளருக்கு வழங்க வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு தனி இருக்கைகள் மற்றும் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து புதிய கிளை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், அமைப்பாளர் சிவகாமி, சென்னை கோட்ட மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, துணை செயலாளர் அமிர்தவள்ளி, மகேஸ்வரி மற்றும் சென்னை கோட்ட துணைத் தலைவர் குரலகம் யுவராஜ், துணை செயலாளர்கள் வாசுதேவன், அசோக்குமார், பூங்காநகர் கிளை தலைவர் சங்கரன், பொருளாளர் ரவி, எழும்பூர் திருவிக நகர் கிளை செயலாளர் ஜெயக்குமார், பொருளாளர் கலைவேந்தன், அண்ணாநகர் அம்பத்தூர் கிளை கௌரவ தலைவர் பாடி சுந்தரமூர்த்தி, பெரம்பூர் மாதவரம் கிளை தலைவர் தினேஷ், செயலாளர் திவாகர், திருவொற்றியூர் RK நகர் கிளை செயலாளர் ஞானகோபால், கௌரவ தலைவர் சீனிவாசமூர்த்தி, அமைப்பாளர் சங்கர் குருக்கள் உள்ளிட்ட கிளை அமைப்பாளர்கள், மகளிர் அணியினர், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.